மூன்றாவது மொழி எங்கே இருந்து வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலேயே பிரச்சனை முடிந்திருக்க இந்திய அரசியல் சாசனத்தை வடித்த போது ஒரு மொழிதான் இந்தியாவினுடைய தேசிய மொழியாக இருக்க வேண்டும் அரசு மொழியாக இருக்க வேண்டும் என்று கோரிக்கை விழுந்தது ஆனால் அரசியல் நிர்ணய சபை அதை நிராகரித்து விட்டார் இந்திய ஆட்சி மொழி ஆனால் ஆங்கிலமும் கூடுதல் ஆட்சி மொழி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே முடிந்த பிரச்சனை பதினைந்து ஆண்டுகளுக்கு ஆங்கிலம் கூடுதல் ஆட்சி மொழியாக இருக்கும் என்று எழுதியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து வரும்பொழுது ஆங்கிலம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை கவனமாக கழக இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் தொடர்ந்து ஆட்சி மொழியாக இருக்கும் என்று சொன்னார் ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எடுத்த முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு உறுதிப்படுத்தப்பட்டார் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வெடித்த போது இந்திரா காந்தி அவர்கள் டெல்லியிலே அமைச்சராக இருந்தார் பிரதமராக இல்லை அமைச்சராக இருந்தவர் சென்னைக்கு பறந்து வந்து நான் என் தந்தை கொடுத்த வாக்குறுதியை மீண்டும் தருகிறேன் இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் ஆட்சி மொழியாக இருக்கும் என்று சொன்னார் இன்னைக்கு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் பிரச்சனையை கிளத்துகிறார்கள் அதன் முதல்ல கேட்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல முடிஞ்ச பிரச்சனையை அறுபது ஆங்கிலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏன் கழுப்புறாங்க ஏன் கழுப்பறாங்கன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது அதனாலதான் கழுப்பறாங்க இந்த தேர்தல் வராது இந்த பிரச்சனையை கழுப்ப மாட்டாங்க நரேந்திர மோடி எப்பொழுது பிரதமராக வந்தார் ரெண்டாயிரத்தி நடந்தது நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு அர்ச்சயதினா ஆங்கை வாழை ஹை கூர் பக்காரம் மாதிரி குரு ஒரு தான் ஊர்ல நல்ல காலம் பொறுக்குது நல்ல காலம் குரு ஒரு பிரகாரம் மாதிரி சொல்லிட்டு வந்தார் ஐந்து ஆண்டுகள் ஓட்டி விட்டார் பணமதிப்பு இழப்பு வந்தார் அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி திறமாக திறமையாக செயல்படாததன் காரணமாக மீண்டும் வெற்றி பெற்றார் அதை யார் மறு மறுக்க முடியாது பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்தவர் அந்த பிரச்சனையை கிளப்பவில்லை மூன்றாவது முறை மிகப்பெரிய அடி சம்மட்டி அடியாக தந்திருக்க வேண்டும் தமிழ்நாடு சம்மட்டி அடி தந்தது கேரளம் சம்மட்டி அடி தந்தது ஆனால் வட மாநிலங்களில் சம்மட்டி அடி தரவில்லை ஏதோ இருந்தால் புலச்சோன்னு இருநூத்தி நாற்பது இடங்களை பெற்று இடங்கள் பெறுவோம் என்று சொன்னார்கள் இருநூத்தி நாற்பது இடங்கள் தான் இருநூத்தி நாற்பது இடங்களை பெற்று இரண்டு சிறிய கட்சிகளோடு துணை வைத்துக் கொண்டு ஆட்சி அமைத்து விட்டார் மறுக்கல இந்த வருஷம் ஏன் கிளப்புறாங்க ஒரு காரணம் தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு தேர்தல் வருகிறார் இரண்டாவது காரணம் இந்தி தேசம் மாநிலங்களில் இந்தி உணர்வை இந்தி வெறியை மீண்டும் மூட்ட வேண்டும் என்பதற்காக பிரச்சனையே பிரச்சனையே கிடையாது நம்ம பார்த்து மூன்று மொழிகளை கற்க வேண்டும் என்கிறார் நான் கேட்கிறேன் இங்க கேந்திரிய வித்தியாலயம் இருக்குன்னு சொன்னாங்க தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு கேந்திரிய வித்தியாலயங்கள் இருக்கின்றன என்னுடைய சிவகங்கை மாவட்டத்தில் ரெண்டு இருக்கு தாம்பரத்தில் ஒண்ணு இருக்கு அந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்தி ரெண்டு கேந்திரிய வித்தியாலய பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன இதை யார் நடத்துகிறார்கள் மத்திய அரசு எந்த அமைச்சர் மத்திய அரசு கல்வி அமைச்சர் எந்த தலைவர் மத்திய அரசு பிரதம மந்திரி இப்ப வாங்க கேந்திரிய வித்யாலயாவுக்கு போவோம் அங்க ஐம்பத்தி ரெண்டு கேந்திரிய வித்யாலயாக்கள் ஆங்கிலம் தான் பயிற்சி மொழி அடுத்த மொழி இரண்டாவது மொழி ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம் மூணாவது மொழியே கிடையாது தமிழ் ஆசிரியர்களே கிடையாது தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு கேந்திரிய வித்யாலயாக்கள்ல ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அவர்களை யாரும் எழுத்து மூடச் சொல்லலையே மத்திய அரசு நடத்தும் பள்ளிக்கூடங்களில் ஐம்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடங்களில் இரண்டு மொழிதான் ஏன் உங்கள் நீங்கள் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்களில் மூன்று மொழி கிடையாது ரெண்டு மொழிதான் இதை விட மோசம் வட நான் வடநாட்டில் பல மாநிலங்களுக்கு சென்று வைக்கிறேன் பல மாநிலத்தில் நண்பர்கள் இருக்கிறார்கள் பல மாநிலத்தில் மக்களை பார்க்கிறேன் அவர்களுடன் பேசுகிறேன் கடந்த வாரம் இந்தோர் பயன் இந்தோரில் ஒரு டாக்ஸி டிரைவர் வண்டி ஓட்டுறார் ஹிந்தி தான் பேசுகிறார் ஏப்பா இந்தூர்ல வண்டி ஓட்டுறியே வெளிநாட்டு பயணிகள் தான் வருவாங்களே சுற்றுலா தான் வருவாங்களே இந்தி மட்டும் பேசினா எப்படி புழைக்க முடியும்னு கேட்டேன் சார் அவங்க பேசி பேசியே ஒரு ரெண்டு வார்த்தை கற்றுக்கிட்டேன் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டு அப்படின்னு நாலு வார்த்தை தெரியும் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கலையான்னு கேட்டேன் ஆங்கில இருந்தால் தானே ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பாங்க மத்திய பிரதேசத்தில் பள்ளிக்கூடங்களில் அரசு பள்ளிக்கூடங்களில் ஆங்கில ஆசிரியரே கிடையாது இந்தி தான் ஆட்சி மொழி இந்தி தான் பேச்சு மொழி இந்தி தான் பயிற்சி மொழி இந்தி தான் பாடமொழி ஒரு மொழி தான் நான் இதை பல கூட்டங்களிலே பேசி இருக்கிறேன் இதுவரை யாரும் மறுக்கலையே வடநாட்டு முதலமைச்சர்கள் யாராவது மறுத்திருக்காங்களா பேச்சு மொழி ஹிந்தி ஆட்சி மொழி ஹிந்தி பயிற்சி மொழி ஹிந்தி பாடமொழி ஹிந்தி இரண்டாவது மொழியே கிடையாது அரசு பள்ளிக்கூடங்களிலே ஆங்கில ஆசிரியர்கள் இங்கே ஒண்ணு அங்க ஒன்று இருப்பாங்க அவர்கள் ஆங்கில ஆசிரியர்கள் அல்ல சரித்திர ஆசிரியர் ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பார் கணித ஆசிரியர் ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பார் ஆங்கிலத்தில் புறமை பெற்ற ஆசிரியர்கள் இல்லை தென்னாட்டு மொழி தமிழ் தெலுங்கு மலையாளம் அமைச்சர் ஒழிய அமைச்சர் பேசுகிறார் இரண்டாவது மொழிக்கு ஆசிரியர் கிடையாது மூணாவது மொழிக்கு ஆசிரியர் வந்தார் ஆக அரசு நடத்தும் பள்ளிக்கூடங்களில் மத்திய அரசு நடத்தும் பள்ளிப்பூரங்களில் இருமொழி இந்தி பேசும் மாநிலங்களிலே ஒரு மொழி நம்ம மட்டும் நம்ம மட்டும் மூணு மொழியை கத்தணும் என்னுடைய கருத்து என்ன ரெண்டு மொழி திட்டத்தை செம்மையாக செயல்படுத்த வேண்டும் நம்முடைய பிள்ளைகள் கூட ஆங்கிலத்தில் சரளமாக பேச முடியவில்லை எழுத முடியவில்லை உங்க பிள்ளைகளை பார்த்தாலே தெரியும் தனியார் பள்ளிக்கூடங்கள்ல நகர்ப்புறங்கள்ல இருக்கிற தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிற பிள்ளைகள் தமிழ் ஆங்கிலம் சரளமாக பேச முடியும் எழுத முடியும் அரசு பள்ளிக்கூடங்களிலே படிக்கும் மாணவ மாணவிகள் தமிழிலே சரளமாக பேச முடியும் எழுத முடியும் ஆங்கிலத்தை தட்டு தடுமாறித்தான் பேசுகிறார்கள் பேச கூச்சப்படுகிறார்கள் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில் வந்த ஆங்கிலம் பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது ஆங்கில வகுப்பறை தவிர வேறு ஆங்கிலம் பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது ஆங்கில நூல்கள் அவர்கள் படிப்பது கிடையாது ஆகவே தமிழ் தான் சரளமாக எழுதுகிறார்கள் பேசுகிறார்கள் இந்த இரண்டாவது மொழியை செம்மையாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதனுடைய வேண்டுகோள் தமிழ்நாடு அரசுக்கே நான் வேண்டுகோள் விடுத்தேன் ரெண்டு மொழியை வெற்றிகரமாக செய்யும் ஆங்கிலத்திலையும் பேச முடியும் தமிழிலையும் பேச முடியும் எழுத முடியும் பேச முடியும் சிந்திக்க முடியும் நூல்களை படிக்க முடியும் ஆராய்ச்சி நூல்களை படிக்க முடியும் என்ற நிலையை தமிழ்நாட்டில் ஏற்பட வேண்டும் மூன்றாவது மொழியை ஏற்றுக்கொள்ளவே முடியாது ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது இந்தியாவிட எந்த மாநிலத்திலேயும் மும்மொழி கிடையாது மும்மொழி கொள்கையை அமல் செய்வது கிடையாது தமிழ்நாடு மட்டும் ஏன் அமல் செய்ய வேண்டும் இந்த கேள்விக்கு இதுவரைக்கும் பதிலே கிடையாது மீண்டும் சொல்கிறேன் இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் எந்த மாநிலத்திலையும் மும்மொழி கூட்டம் மும்மொழி கொள்கை அமல்படுவது கிடையாது பிரச்சனை தொகுதியை தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி முடிவுக்கு கொண்டு அரசியல் சாசனம் என்ன சொல்கிறது மக்கள் கணக்கெடுப்பு சென்சஸ் முடிந்த பிறகு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை தொகுதிகளை மறுசீரமைக்க வேண்டும் குடியரசு அரசியல் சாசனம் குடியரசு பிறந்த பிறகு அரசியல் சாசனம் எழுதிய பிறகு முதல் சென்சஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நடந்துச்சு சீரமைச்சாங்க நான் இல்லைன்னு சொல்லல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சென்சஸ் நடந்த போது இந்த பிரச்சனை கிளம்பியது இந்திரா காந்தி ஒரு முடிவுக்கு வந்தார் விவேகமான முடிவு புத்திசலித்தமான முடிவு தூர நோக்கோடு முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல என்ன மக்கள் தொகை இருக்கிறதோ அதன்படி பிரிப்போம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஐம்பது ஆண்டுகளாக திருத்தினார்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு இதே சீரமைப்பதாக ஆகவேதான் தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பது இடங்கள் கிடைத்தன எண்பத்தி ஒண்ணுல சென்சஸ் நடந்தது சீரமைக்கவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சென்சஸ் நடந்தது சீரமைக்கவில்லை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சென்சஸ் நடந்தது சீரமைக்கவில்லை ரெண்டாயிரத்தி சென்சஸ் நடந்தது தொகுதி சீரமைப்பு கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்சஸ் நடக்கல திரு நரேந்திர மோடி அவர்கள் புண்ணியத்தால் சென்சஸே நடக்கல காரணம் என்ன சொன்னாங்க கோவிட் கொரோனா வந்திருக்கு ஆகவே நடத்த முடியல நல்ல காரணம் தான் இருபத்தொன்னு சென்சஸ் நடக்கல அடுத்த சென்சஸ் முப்பத்தொன்னு நடக்கணும் முப்பத்தொன்னுல நடக்கணும் இருபத்தொன்னுல நடக்காத சென்சஸை எப்ப வேணாலும் நடத்தலாம் அவர்கள் திட்டம் என்றால் இருபத்தி ஆறுல இந்த சென்சஸ் நடத்தணும் என்பது அவர்களுடைய திட்டம் சென்சஸ் நடத்துங்க உடனே சென்சஸ் பிறகு சீரமணம் சீரமைத்தா என்ன ஆகும் இப்ப ஒரு மாநிலத்தினுடைய நாட்டினுடைய மக்கள் தொகை அதிகரிப்பு என்பது ஒரு பெண் எத்தனை குழந்தைகளை பெற்றுக் கொள்கிறார் அதானே கணக்கு ஒரு பெண் எத்தனை குழந்தைகள் இந்த அந்த தாய்மை பருவத்துல பதினாறு வயதுல இருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயதுக்குள்ள தாய்மை பருவம் அந்த தாய்மை பருவத்துல சராசரியாக அந்த மாநிலத்துல அந்த நாட்டில் எத்தனை பெண்களை எத்தனை குழந்தைகளை ஒரு பெண் பெற்றுக் கொள்கிறார் தமிழ்நாடு ஆந்திரா ஒன்னு புள்ளி ஏழு தெலுங்கானா ஒன்னு புள்ளி ஏழு கர்நாடகம் ஒன்னு புள்ளி எட்டு கேரளம் ஒன்று புள்ளி எட்டு பீகார் மூணு புள்ளி அஞ்சு உத்தரப்பிரதேசம் ஆகவே அவர்கள் மக்கள் தொகை வளர்ந்திருக்கிறது நம்முடைய மக்கள் தொகை ஸ்திரத்தன்மையை அடைந்திருக்கிறது இங்கு தொகுதி சீரமைப்பு செய்தால் முப்பத்தொன்பது இடங்கள் என்பது எட்டு குறைந்து முப்பத்தொன்னும் தமிழ்நாடு எட்டு இடங்களை விழக்கும் கர்நாடகம் எட்டு இடங்களை விளக்கும் ஆந்திராவும் தெலுங்கானாவும் சேர்ந்து எட்டு இடங்களை இழப்பார்கள் கேரளா ரெண்டு இடங்களை விளக்கும் ஆக மொத்தம் இருபத்தி ஆறு இடங்களை தென்னாடு விழக்கும் நூத்தி இருபத்தி ஒன்பது என்பது நூத்தி மூணாயிரம் நூத்தி இருபத்தி ஒன்பது நூத்தி மூணு ஆயிரம் உத்தரப்பிரதேசம் எண்பதிலிருந்து நூத்தி மூணாயிரம் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் நாங்கள் நாம் இருவர் நமக்கு இருவர் என்பதை கட்டுப்பிடித்தோம் கடைபிடித்தோம் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை செம்மையாக நிறைவேற்றினோம் புள்ளிகள் பெறுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று அரசு திட்டத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தணும் தென்னாடு ஏறத்தாழ மக்கள் தொகை ஸ்திரத்தன்மை வந்திருக்கிறது ஆங்கிலத்துல ஸ்டேபிள் பாப்புலேஷன் சொல்வார்கள் ஸ்திரத்தன்மை வந்திருக்காது வடநாட்டில் குழந்தைகள் கூட பிறப்பதால் அதை நான் குறை சொல்லவில்லை அவர்களுக்கு வளர்ச்சி ஏற்பட்டு கல்வி மேம்பட்டு வசதிகள் ஏற்பட்டு மருத்துவ வசதி ஏற்பட்டால் அவர்களுக்கும் குறையும் அதுவும் சந்தேகமே கிடையாது உலகம் முழுவதும் சிலத்தன்மையை நோக்கி பல நாடுகள் போய்கொண்டிருக்கின்றன உத்தரப்பிரதேசமும் பீகாரும் அந்த வழியில போகும் அந்த மக்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் இன்றைய இன்றைய மக்கள் தொகையில இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மக்கள் தொகையில மறு தொகை சீரமைப்பை செய்தீர்கள் என்றால் நம்முடைய குறையும் அவர்கள் எண்ணிக்கை கூடும் அது என்ன நியாயம் இது நியாயமான கேள்வியா இல்லையா இது நியாயமான கேள்வியா இல்லையா என்பதை மக்கள் தானே சொல்ல வேண்டும் நாலு மந்திரி உட்கார்ந்து இது நியாயம் ஆக தமிழ்நாட்டு தென்னாடு கேரளா இருபத்தாறு சீட்ட இருபத்தாறு இடங்களை கழிப்போம் உத்தரப்பிரதேச கூப்போம்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இப்பவே நம்ம குரல் கேட்க மாட்டேங்குது மக்களவையில் தென்னாட்டுக்கு நூத்தி இருபத்தி ஒன்பது தான் ஏறத்தாழ கால் பகுதி தான் அந்த கால் பகுதி இன்னும் குறைஞ்சா என்ன குரல் கிடைக்கும் நமக்கு என்ன மரியாதை கிடைக்கும் நம்முடைய முதலமைச்சராக போனா யார் மரியாதை செலுத்துவார்கள் தான் சொல்கிறோம் ஐம்பது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு எழுபத்தி ஒண்ணு இப்ப ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் இதே நிலைமை இருக்கிறது நான்கு ஆண்டுகள் ஒண்ணு பிரளையா ஏற்படலையே ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளில் பூகமாக ஏற்படலையே புரட்சியா ஏற்பட்டுச்சு உத்தரப்பிரதேச மக்கள் எங்களுக்கு கூட வந்தாங்க வேணும் அமைதியை அவங்களுக்கு விரும்பிய கட்சிய தேர்ந்தெடுக்கிறாங்க நமக்கு விரும்பிய கட்சியை நாமும் தேர்ந்தெடுக்கிறோம் நாடாளுமன்றத்துக்கு அவர்கள் வாக்களிக்கிறார்கள் நாமும் வாக்களிக்கிறோம் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் ஆட்சி அமைக்கிறார்கள் நமக்கு ஒண்ணு ஆட்சி அல்ல கிடையாது ஆனால் இந்த மக்கள் தொகை இன்றைய மக்கள் தொகை படி மறு தொகுதி சீரமைப்பு செய்தால் பாரதிய ஜனதா கட்சி என்ன கணக்குன்னா ஏழு மாநிலங்களிலே வெற்றி பெற்றால் மத்திய ஆட்சி அமைக்கும் ஏழு மாநிலங்களிலே வெற்றி பெற்றால் மத்தியில் ஆட்சி தமிழ்நாட்டுக்கு நரேந்திர மோடி வரவே வேண்டாம் இந்திய நிலைக்கு தெற்க வரவே வேண்டாம் நீங்க நூத்தி முப்பத்தி நூத்தி மூணு பேர் எப்படியாவது ஓட்டு போடுங்க நாங்க வேட்பாளரே போலத கட்சியே கூடி கட்சி கூடியே கட்டத பிரச்சாரமே செய்யற ஏழு மாநிலத்திலே வெற்றி பெற்றால் அவர்தான் பிரம இதொள்ள முடியுமா யோசிங்க எவ்வளவு பெரிய கத்தி நம்முடைய கழுத்திலேயே தொங்குகிறது என்பதை பாருங்க ஆகவேதான் தமிழ்நாடு சட்டசபை தமிழ்நாடு சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது கேரள சட்டமன்றத்தில் தீர்மானம் போகிறார்கள் தெலுங்கானா சட்டமன்றத்தில் நேற்று முன்தினம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள் ஏழு மாநிலத்தின் முதலமைச்சர்கள் துணை முதலமைச்சர்கள் கூடி பேசி இருக்கிறார்கள் மற்றவர்களையும் அழைக்கணும் எதற்கு சொல்றோம்னா குறைக்க வேண்டாம் கூட்ட வேண்டாம் எங்களுக்கு குறைக்காதீங்க அவங்களுக்கு கூட்டாதீங்க அவங்களுக்கும் குறைக்காதீங்க எங்களுக்கும் கூட்டாதீங்க அவ்வளவுதானே சொல்றோம் எங்களுக்கு குறைக்காதீர்கள் அவர்களுக்கும் குறைக்காதீர்கள் எங்களுக்கு கூட்ட வேண்டாம் அவர்களுக்கும் கூட்ட வேண்டாம் இன்னைக்கு நிலம ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிறது ஒண்ணு பெரிய கோளாறு ஏற்படல பெரிய பிரளயம் ஏற்படல இது ஐம்பது வருஷத்துக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தொடர்ந்து இருக்கட்டுமே அதை சொன்னால் அதற்கு பேசவர் வர்நாட்டினார் நாங்கள் ஒரு திட்டம் வச்சிருக்கோம் யாருக்கும் பாதகம் ஏற்படாது யாருக்கும் பாதகம் ஏற்படல்கிற ஒரு ஆறுதல் சொல்லலாம் யாருக்கும் பாதகம் பாதகம் ஏற்படாமல் எப்படி சீரமைக்க முடியும் சீரமைப்பை தள்ளி போட வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை இது நியாயமா இல்லையா நீங்க தான் சொல்லணும் இருமொழி கொள்கையை நிலைநாட்டுவது செம்மையாக அமல் செய்வது நியாயமா இல்லையா நிலைமை இன்றைய சீரமைப்பு தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்று நாம் சொல்வது நியாயமா இல்லையா மக்கள் தான் சொல்லணும் மக்கள்னா மக்கள் வாக்கு மூலமாக சொல்லணும் அரசியல் கட்சிகளை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக சொல்லணும் இதுல ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் பிரிச்சிடலாம் பாரதிய ஜனதா கட்சி மோடி சொல்வதெல்லாம் ஆதரிக்கிறது நாமும் எதிர்க்கிறோம் இந்த நடுநிலையாக இருக்கிறாங்க நடுநிலைன்னு சொல்லிட்டு தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க அவங்கள தான் நம்ப முடியாது ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டு சேர மாட்டோங்கிறாங்க அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியோடு ரகசிய பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை முடிச்சு வெளியில வந்தா ஒண்ணுமே பேசவே நாங்க ஒண்ணுமே பேசலாம் எதுக்கு போறீங்க அல்வா சாப்பிடுறதுக்கா ஒண்ணுமே பேசலாம் முக்காமன் எதுக்கு இருக்கீங்க என்ன பேசுனா உங்களுமே பேசலையே தமிழ்நாட்டின் குறைகளை சொல்லும் தமிழ்நாட்டின் சென்னையில இருந்து தவால் போட்டா அவர் படிக்க மாட்டார தொலைபேசியில் எதற்காக நான்கு இந்த தலைவர்கள் போய் தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை பேசணும் ஆக மிகுந்த விழிப்பாக இருக்க வேண்டும் இன்று முதல் அடுத்த மே மாதம் வரை அடுத்த பதிமூணு ஆண்டு மாதங்கள் தமிழ்நாட்டு மக்கள் இருக்க வேண்டும் நம்முடைய தனித்தத்துவம் தமிழ் ஆங்கிலம் இவற்றெல்லாம் பேராபத்து ஏற்பட்டு இருக்கிறது நம்முடைய பிரதிநிதித்துவத்திற்கு பேராபத்து ஏற்பட்டு இருக்கிறது இரண்டு கட்சிகள் தொங்கிக் கொண்டே இருக்கின்றன மிகுந்த விழிப்போடு மிகுந்த எச்சரிக்கையோடு இருந்து காங்கிரஸ் கட்சி இதற்காக குரல் கொடுக்கிறது மற்ற கட்சிகளும் குரல் கொடுக்கிறார்களா இல்லைன்னு சொல்லல திராவிட முன்னேற்ற கழகம் உரத்த குரல் குறிக்கிறது அவர்களை பாராட்டுகிறேன் முதலமைச்சர் உரத்த குரல் குறிக்கிறாரா அவரை பாராட்டுகிறேன் அதே போல காங்கிரஸ் கட்சி உரத்த குரல சொல்கிறது இருமொழி திட்டம் போதும் யாராவது படிக்கிறதுனா இந்தி படிக்கிறது வேண்டாங்கள தட்சிண பாரத் இந்தி பிரச்சார சபா இருக்கு ஆண்டுக்கு அதுக்கு அகமே சென்னை தான் தான் அதுக்கு தலைமை அலுவலகம் லட்சக்கணக்கான மாணவர்கள் தனியாக படிக்கிறாங்க படிக்கட்டும் யார் வேண்டாங்களே ஆனால் அரசனுடைய கொள்கை இருமொழி கொள்கை அரசனுடைய கொள்கை தமிழக மக்களுடைய கொள்கை சீரமைப்பை செய்யக்கூடாது இதற்கு இந்த இரண்டு கத்திகள் நம்முடைய தலைக்கு மேலே கழுத்திலே தொங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை உணர்ந்து ஒற்றுமையாக விழிப்போடும் எச்சரிக்கையாக உஷாராக தமிழக மக்கள் இருக்க வேண்டும் காங்கிரஸ் கட்சி இதற்காக தொடர்ந்து குரல் கொடுக்கும் எங்கள் குரலுக்கு உங்கள் குரல் ஆதரவாக ஒழிக்க வேண்டும் என்று கண்டு நன்றி வெளியிட்டு விடைபெற்றுக் கொள்க வேண்டாம்